Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக இந்த காலை பொழுதில் உன் சாயப்பா உன்னிடம் ஒன்றை சொல்லவே வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை 4 நிமிடம் கேள். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று ஒரு 3 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். சில அடுத்த நிமிடத்திலிருந்து பல பிரச்சனைகளுக்கான உடனே நல்லதொரு தீர்வு கிடைத்துவிடும் உனக்கு. புரிகிறதா என் செல்லமே? ஒவ்வொரு நாளும் உன் கைகளில் புதிதாய் பிறக்கும் ஒரு பரிசாகும். நேற்றைய கசப்பை சுமந்து கொண்டே இன்றைய நாளை ஆரம்பித்தால் அந்த சுமை உன் முன்னேற்றத்தை தடுத்துவிடும். ஆனால் புது புது வாய்ப்புகளோடு, மன மகிழ்ச்சியோடு, நம்பிக்கையோடு இந்த நல்ல நாளை வாழத் துவங்கினால் உன் வாழ்க்கை நல்ல திசையில் முன்னேறும். புரிகிறதா என் செல்லமே? சூரியன் ஒவ்வொரு காலையும் புதிதாய் உதிப்பது போல் உன் மனமும் ஒவ்வொரு நாளும் புதிதாய் உதிக்கட்டும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நம்பிக்கையுடன் தொடங்கு. நிச்சயமாக வெற்றியுடன் தான் முடியும் என் செல்லமே. கவலைப்படாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதை கேட்ட இந்த ஒரு நொடியிலிருந்து உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். செல்வ செழிப்போடும் மன மகிழ்ச்சியோடும் வாழ்வாய். விடியல் வந்து நிற்கும் இந்த காலை உன் உள்ளம் சுமையில்லாமல் மலரட்டும். நேற்றைய இருள் கடந்து விட்டது. இன்றைய நாள் புதிய வாய்ப்புகளை கொண்டு வந்திருக்கிறது. புரிகிறதா? உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நம்பிக்கையை விதைத்துக்கொள். நீ செய்யும் முயற்சிகள் என்றுமே வீணாகாது. சரியான தருணத்தில் அதன் பலனை காண்பாய் என் செல்லமே. நீ ஏற்றும் ஒவ்வொரு தீபமும் உன் பாதையில் ஞானத்தின் பிரகாசத்தை ஏற்றும். மனம் சோர்ந்து போகாமல், துவண்டு போகாமல் உன் கடமையை அன்போடு செய்து கொண்டு வா. இந்த சாய்பாபாவின் அருள் உனக்கு துணையாக நிற்கும். இந்த காலை உன் வாழ்க்கையை இனிமையும் உறுதியும் கொண்ட பாதையில் நடத்திவிடும் என் செல்லமே. இந்த சாயப்பா உனக்காக சொல்கிறேன், கேள். நீ சொல்வதை நான் கேட்கிறேன். கடந்த காலத்தில் அறியாமையால் நடந்த பிழைகள் உன்னை வாழ வைத்ததையும் அதை திருத்தி நல்ல மனதுடன் முன்னேற நினைப்பதையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
வறுமை, தேக்கம், தடைகள் என்று உன்னை சோதிக்கிற சூழல்கள் வந்தாலும் அது உன்னை முற்றிலும் உடைக்க அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான் வந்தவை. புரிகிறதா? நீ என்னை நினைத்து சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்து இனி தவறான வழியில் போக மாட்டேன் சாயப்பா என்று மனம் உருகிச் சொன்னது போதும். உன் மனம் சுத்தமடைந்து விட்டது. உன் வாழ்க்கை பாதையை திறக்க உன் சாயப்பா நான் தயாராக இருக்கிறேன். இன்னும் சில அடிகள் பொறுமையுடன் வா. உன்னை சாய்த்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீக்கி விடுகிறேன் என் செல்லமே. மனம் இலகுவாகவும் சந்தோஷத்துடன் இருப்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இன்னும் சில ஆசைகள் நிறைவேறாமல் காத்திருக்கின்றன என்று உன் உள்ளம் நினைக்கிறது. அதற்கெல்லாம் கவலைப்படாதே. உன் சாயப்பா உன் எதிர்பார்ப்பை வீணாக்க மாட்டேன். இன்று உனக்கு அமைதியை தந்தது போல நிச்சயமாக உனக்கு உன் காத்திருப்பையும் நிறைவேற்றுவேன். கவலைப்படாதே. இன்னும் 15 நொடிகளில், 15 நிமிஷத்தில் உன் நம்பிக்கை என் மீது இருக்கின்ற வரை தாமதம் உண்டு, ஆனால் தவறுதல் எதுவும் இல்லை. நிச்சயமாக உன் விருப்பம் எனது அருளால் நடக்கத் துவங்கும். சந்தோஷங்கள் இன்னும் பெருகும். உன் குடும்பம் உன்னை வாழ்த்தும் என் செல்லமே. நீ சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த சாயப்பா நிச்சயமாக அருள்பாலிப்பேன். ஓம் சாய்ராம் என்று பதிவிட்டு பதிவு செய்து நான் சொல்வதை கேள், நிச்சயமாக நடக்கும். உன்னை பாராட்டியவர்களை விட உன்னை அவமதித்தவர்களே உன்னுள் மறைந்திருந்த வலிமையையும் முயற்சியையும் தீயாய் எரிய வைத்துள்ளனர். ஏனென்றால் பாராட்டு சாந்தமளிக்கும், ஆனால் அவமதிப்பு உன் உள்ளத்தை போராட கற்றுக் கொடுக்கும். யார் உன்னை தாழ்த்தினார்களோ அவர்களே அறியாமல் உன்னை உயர்ந்த இடத்திற்கு சென்று நிற்க வைக்க காரணமாயிருக்கிறார்கள். ஆகையால் துன்பப்படாதே, வருத்தப்படாதே. உன்னை கேலி செய்த குரல்களை நினைத்து வேதனைப்படாதே. அந்த குரல்கள் உன்னை உன் வெற்றிக்கான பாதைக்கு அழைத்துச் செல்லும். நிச்சயமாக உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் உயர்வை யாராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. வாழ்க்கையின் பாதையில் சில நேரங்களில் எதுவும் உன் விருப்பப்படி நடப்பதில்லை அப்படி நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் நான் உனக்கு சொல்ல விரும்புவது என்ன தெரியுமா? இந்த சாயப்பா சொல்ல விரும்புவது என்ன தெரியுமா? அது முடிவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்தின் அறிகுறி. உன்னை தடுக்கும் ஒரு தடை வந்தால் அதற்கு பின்னால் உன்னை உயர்த்தி காட்டும் பெரும் வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. மூடப்படும் கதவுகள் உன் பயணத்தை நிறுத்துவதற்கல்ல, உனக்கு ஏற்ற கதவுகள் திறக்கப் போகிறதற்கான சின்னம். அதற்காக மனம் தளர்ந்து விடாதே, நம்பிக்கையை விட்டு விடாதே என் செல்லமே.
நீ என்னை தேடி வர தேவையே இல்லை. ஏனென்றால் நான் ஏற்கனவே உன்னை தேர்ந்தெடுத்து என் கரங்களால் காத்து கொண்டிருக்கிறேன் உன் சாயப்பா. நீ ஒருமுறை என்னிடம் சரணடைந்தால் போதும். அதன் பிறகு நீ விலகவே நினைத்தாலும் கூட நான் உன்னை விடமாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன்னை பாதுகாப்பேன், வழி நடத்துவேன். உன் மனதில் நிழலாய் இருந்த இருளை ஒளியாய் மாற்றுவேன். எந்த தவறுகளும் உன்னை செய்ய அனுமதிக்க மாட்டேன். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா உன் வாழ்க்கை பாதையில் எத்தனை தடைகள் வந்தாலும் என் கரம் பிடித்து உன்னை வழி நடத்துவேன். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உன் மனம் சில நேரம் உன்னிடம் போராடும். அந்த போராட்டத்தை நீ கண்டு தெரிந்து அடக்கிவிடு. உன்னோடு பயணித்தவர்கள் சில நேரம் உன் வளர்ச்சி தாங்காமல் பொறாமைப்பட்டு பிறரிடம் அவதூறுகளை அள்ளி இறைத்து கொண்டிருப்பார்கள். நான் சொல்வது சரிதானே? அந்த தருணத்தில் உன் மனதை தயாராக வைத்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி முழுமையான விவரம் தெரியாமல் மற்றவர்களிடம் பொய்யுரைத்து கொண்டிருப்பவர்களை கணக்கில் வைத்து கொள்ளாதே. இந்த சாயப்பா இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்பட வேண்டும்? அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கு எந்த ஒரு தருணத்தில் எந்த தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதிலிருந்து எடுத்துவிடு. நிச்சயமாக அந்த ஒரு எண்ணமும் என் சாய் பக்தனிற்கு நிச்சயமாக இருக்கக்கூடாது. உனக்கு தன்னம்பிக்கையும் பொறுமையும் நான் உனக்கு ஊட்டி கொடுத்திருக்கிறேன் என் செல்ல குழந்தைக்கு. அதை கடைபிடி. முதலில் நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டும் என்னுடைய தாரக மந்திரம். அவை இரண்டையும் நீ கடைபிடித்தாலே போதும் என் செல்லமே, நிச்சயமாக நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவிடு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ ஜெயத்துடன் நிம்மதியாக வாழ்வாய். நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.